ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் 21வது அதிகாரம் 12வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம்.
இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுகிறதை பார்த்து சாராள் ஆபிரகாமினிடத்திலே, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்று சொன்னாள். தன் மகனாகிய இஸ்மவேலை குறித்து இப்படி சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. ஆபிரகாமின் இருதயத்திலே இருந்த துக்கத்தை பரலோகத்தின் தேவன் கவனித்தார். ஆகவே தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆகாரினிடத்தில் ஆபிரகாம் பெற்றெடுத்ததான இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் ஏற்பட்ட இந்த குழப்பத்திற்கு கர்த்தரே நல்ல ஒரு முடிவை கொடுத்து முற்றுப்புள்ளியும் வைத்து விட்டார். நம்முடைய ஆண்டவர் நம்மை கவனிக்கிறார், நாம் சார்ந்த ஒவ்வொரு காரியங்களையும் கவனிக்கிறார், நம்முடைய குடும்பங்களை கவனிக்கிறார், நாம் பேசுகிறவைகளையும் கவனிக்கிறார். பாருங்கள், சாராள் ஆபிரகாமினிடத்திலே பேசின காரியம் ஆபிரகாமினுடைய இருதயத்திற்கு விசனமாக இருந்தது. பேசினதையும் கவனித்த ஆண்டவர், ஆபிரகாமினுடைய இருதயத்தையும் கவனித்த ஆண்டவர் அதற்கு ஒரு தீர்வு உண்டாக்கும்படிக்காக தாமே முன்வந்து ஆபிரகாமோடு பேசுகிறார். நம்முடைய தேவன் எத்தனை நல்ல ஆண்டவராக இருக்கிறார். பல நேரங்களிலும் நம்முடைய உள்ளத்தை உருவக்குத்துகிற வார்த்தைகளினால் நாமே வேதனைப்பட்டு தவிக்கிறோம். கர்த்தரிடத்தில் அதை கொண்டு செல்வது கூட இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் பரிகாரத்தை தம்மிடத்தில் வைத்துக்கொண்டு நமக்கு உதவி செய்கிறதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமினிடத்திலே கர்த்தர் பேசின போது எவ்வளவு அற்புதமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டானது. அதுவரைக்கும் அது அவனுடைய இருதயத்துக்கு விசனத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இன்றைக்கும் எத்தனையோ காரியங்கள் நம்முடைய உள்ளத்துக்கு விசனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. நாம் அதை கர்த்தரிடத்தில் கொண்டு சென்று அதற்கொரு தீர்வு கண்டுபிடிக்க முடியாமல் தவித்து திணறிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே ஆபிரகாமுக்கு உதவி செய்த கர்த்தர் நமக்கும் உதவி செய்வதற்கு ஆயத்தத்தோடு இருக்கிறார். நாம் நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் கொண்டு செல்லுவோம். விடை காண முடியாத, தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் கர்த்தரிடத்திலிருந்து நல்ல பதில்களை பெற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களிலிருந்து வெளியே வந்து சந்தோஷத்தோடு வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில ஆபிரகாமினுடைய இருதயத்தின் துக்கத்தை கவனித்து அவனோடு பேசின கர்த்தர் எங்களோடும் பேசி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இருதயத்தையும் துக்கப்படுத்துகிற காரியங்களிலிருந்து எங்களுக்கு ஒரு தீர்வு காண வழி உண்டாக்கும்படி இந்த காலை வேளையிலே உம்மிடத்திலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதமாய் பதில் தந்து நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.